வணக்கம் நண்பர்களே. கரூர்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு துயர சம்பவம் நடந்துடுச்சு. கூட்ட நெரிசல்ல சிக்கி முப்பத்தொன்பது பேர் பலியான சம்பவம் எல்லார் மனசையும் உலுக்கி இருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சோகத்துல மூழ்கி இருக்கு. தளபதி பிரச்சாரம் பண்ண போற இடத்துல காலையில இருந்தே மக்கள் அவர் வருகைக்காக காத்துட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேரம் ஆக ஆக கூட்டம் அதிக அளவுல சேர ஆரம்பிச்சதால பிரச்சாரம் பண்ண வேண்டிய இடத்துக்கு தளபதியோட பிரச்சார வாகனமே வர முடியல. ஒன்னரை கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வரதுக்கே ரெண்டு மணி நேரத்துக்கும் மேல ஆகியிருக்கு. நேரம் ஆக ஆக கட்டுக்கடங்காத அளவு கூட்டம் சேர ஆரம்பிச்சிருக்கு. அந்த இடம் ரொம்பவே குறுகலான சாலை வேற. அதோட அந்த இடத்துல போடப்பட்டிருந்த ஆஸ்பெஸ்டாஸ் சிமெண்ட் கூரை சரிஞ்சு கீழே விழ ஆரம்பிச்சதும் கூட்டத்துல தள்ளுமுள்ளு ஏற்பட்டு சிலர் மூச்சு விட முடியாம மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மயக்கம் போட்டு விழுந்தவங்களை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்புற வரைக்கும் அங்க என்ன நடக்குதுன்னு தளபதிக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் கூட்ட நெரிசல்ல சிக்கி பல பேர் மயக்கம் அடைறதை பார்த்து எல்லாருக்கும் தண்ணீர் பாட்டில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் உயிரிழப்பு ஏற்படும், பல உயிர்கள் பலியாகும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா எதிர்பாரா விதமா அடுத்தடுத்து பல பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு இருக்கு. அதுல பல பேர் ஆம்புலன்ஸ்ல போகும்போதே உயிரிழக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேரம் ஆக ஆக பலி எண்ணிக்கையும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த துயர சம்பவத்தை கேள்விப்பட்ட நமக்கே ஷாக்கிங்கா இருக்கும்போது சம்பவ இடத்துல இருந்த தளபதிக்கு எவ்வளவு ஷாக்கிங்கா இருந்திருக்கும். அவரு ஒவ்வொரு தடவை பிரச்சாரத்துக்கு கிளம்பும் போதும் பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயசானவங்க கூட்டத்துக்கு வர வேண்டாம்னு சொல்றாரு. ஆனா தளபதி விஜய ஒரு தடவையாவது கிட்ட பார்க்கணுங்கிற ஆசையில அவரோட பேச்சை மீறி பெண்கள், குழந்தைகள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிடுறாங்க. நேற்று நடந்த துயர சம்பவத்திலையும் பத்து குழந்தைகள், பதினாறு பெண்கள் பலியாகி இருக்காங்க. இந்த துயர சம்பவத்தால தவெக தலைவர் விஜய் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காரு. இறந்தவர்களோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவிச்சதோட உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு தலா இருபது லட்சம் ரூபாயும் காயமடைஞ்சவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும் நிவாரணமா கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. என்னதான் நிவாரணம் கொடுத்தாலும் இறந்தவங்களோட இழப்பை ஈடு செய்ய முடியாதுன்னு தளபதிக்கும் தெரியும். அவருடைய மன வருத்தத்தை வார்த்தையால அவரால் சொல்ல முடியல. அவருக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த சம்பவம் மிகப்பெரிய துயரத்தை கொடுத்திருக்கு. இறந்தவர்களோட ஆன்மா சாந்தி அடைய நாம எல்லாரும் இறைவனை பிரார்த்திக்கலாம். எதிர்பாராம நடந்த இந்த சம்பவத்தினால தளபதி மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விசாரணை கமிஷன் வச்சிருக்காரு. அந்த கமிஷன் கொடுக்கிற அறிக்கையை வச்சு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. தவெக தொண்டர்கள் ஒரு சிலர் இதுக்கு காரணம் திமுகவோட சதிதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதிர்பாராம நடந்த இந்த துயர சம்பவத்துக்கு யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாது. இனி தளபதி என்ன செய்வாரு, அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாதிக்கப்பட்டவங்களுக்கு உங்களுடைய அனுதாபங்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.